America வடகொரியா இடையில் பல மாதங்களாக பனிப்போர் நிலவி வருகிறது. பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்பட்டுவிடும் என்று நினைக்கும் போது இரு நாடுகளில் ஏதாவது ஒன்று தனது துடுக்குத்தனமான நடவடிக்கையின் மூலம் சமூக பேச்சுவார்த்தையை சீர்குலைத்து விடுகின்றது. இரு நாட்டுக்கும் இடையிலான பிரச்சனை ஆரம்பத்தில் இருந்தே America கொரிய தீபகற்பத்தில் அனுமதியின்றி எந்தவித அணு ஆயுத சோதனையும் வடகொரியா செய்யக்கூடாது என்று கராராக கூறி வந்தது. ஆனால் இதை பொருட்படுத்தாமல் வடகொரியா அமெரிக்காவின் பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட முடியாது, எங்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் எந்தவித சோதனை வேண்டுமானாலும் நடத்துவோம் என்று தொடர்ச்சியாக வல்லரசின் அச்சுறுத்தலை புறந்தள்ளியது. இந்நிலையில்தான் கடந்த மே பதினான்காம் தேதி வடகொரியா ஆயுத சோதனையின் உச்சகட்டமாக தொலைதூரம் சென்று இலக்கை குறிவைத்து தாக்கும் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக செய்து முடித்தது. இந்த செயலால் கொதித்தெழுந்த America அமைதி பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயார் என்று கூறும்போதுதான் இப்படிப்பட்ட செயலில் வடகொரியா ஈடுபட வேண்டுமா, பேச்சுவார்த்தையை இப்படிப்பட்ட நடவடிக்கைகளால் முன்னெடுத்து செல்ல முடியாது என்று இணக்கமான சூழலை எட்டுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போட்டது. தற்போது America தனது இரண்டாவது ராணுவ கப்பலை வடகொரியாவிற்கு அருகில் நிறுத்தி வைத்துள்ளது. யு எஸ் எஸ் ரொனால்ட் ரீகன் என்ற ராணுவ கப்பலை தான் கொரிய தீபகற்பத்தில் America நிலைநிறுத்தியுள்ளது. இதன் மூலம் சில நாட்களாக America Korea இடையில் ஓய்ந்திருந்த பிரச்சனை தற்போது மீண்டும் தட்டி எழுப்பப்பட்டுள்ளது. கொரிய தீபகற்பம் மறுபடியும் பதற்றமான சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.